Sree Maha Easwarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க குருவே துணை. இந்த பதிவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதத்துல கடின உழைப்பாளிகளாக விளங்கும், முன்னேற்றத்தில் எத்தனை தடைகள் வந்த போதும் அதனை உடைத்தெறிந்து முன்னேறி செல்லக்கூடிய திறமையுடைய மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலனை அவர்கள் அனுபவிக்க இருக்கிறாங்க, மேலும் இந்த மாதம் அவர்களுக்கு மிகவும் சிறப்பான மாதமாக அமைய எந்த தெய்வ வழிபாடுகள் இவர்களுக்கு உதவக்கூடியதாக இருக்குதுன்னு இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாங்க. மகர ராசி நேயர்களே, முதல்ல பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசிக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலையை பார்க்கலாம். உங்களுக்கு இரண்டாம் இடம் என்றும் சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் அமர்ந்து, அதாவது உங்களுக்கு சனி பகவானானவர் பாத சனியாக இருக்கிறாருங்க. மூன்றாம் இடம் என்னும் தைரிய வீரிய ஸ்தானத்துல ராகு பகவான் அமைந்தும், நான்கில் குரு பகவான் அமைந்தும், பாக்கியஸ்தானம் என்று ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் உங்களுக்கு அமைந்து பலன் தரக்கூடியவராக இருக்கிறார். மேலும் மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஜென்மத்திலேயே இந்த மாதம் பதினான்காம் தேதி வரை அமைந்து பின்பு அவர் உங்களுடைய குடும்ப ஸ்தானத்திற்கு சென்று இந்த மாதம் முழுவதும் அமைந்து பலன் தரக்கூடியவராகவும், செவ்வாய் பகவானானவர் உங்களுக்கு ஜென்மத்தில் அமைந்து பலன் தரக்கூடியவராகவும், புதன் பகவானானவர் உங்களுக்கு இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை ஜென்மத்தில் அமைந்து பின்பு அவர் உங்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம் என்னும் இரண்டாம் இடத்திற்கு சென்று அமைந்து பலன் தரக்கூடியவராகவும், சுக்கிர பகவானானவர் இந்த மாதத்துல உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் இந்த மாதம் பதினோராம் தேதி வரை அமைந்து பின்பு உங்களுடைய ஜென்மத்திற்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு சென்று அங்கு அமைந்து இந்த மாதம் முழுவதும் இருக்கக்கூடியவராக இருக்கிறாங்க. இந்த நிலையில உங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு நன்மையும் தீமையும் பிப்டி பிப்டி அப்படின்றது, அதாவது ஐம்பது விழுக்காடுகளாக இருக்குதுங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன நன்மைகள்லாம் நடக்கும்னு கேட்டிங்கன்னா, நீங்க செய்யக்கூடிய தொழில்கள்ல லாபம் வரக்கூடியதாக இருக்குது. மேலும் நீங்க பேசக்கூடிய நல்ல வாக்கின் மூலமாக, அதாவது உங்களுடைய வார்த்தைகள் இனிமையாக இந்த மாதம் இருப்பதன் மூலமாக அதிகமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதனால இந்த மாதத்துல நீங்க எல்லோரிடமும் நட்பாக பழகுவது பேசுவது என்பது உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்குதுங்க. மேலும் நீங்க செய்யக்கூடிய பிரயாணங்கள் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, பெண்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா நினைத்த அவர்களுடைய விஷயங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடியதாக இருக்குது. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொஞ்சம் புத்தி மந்தமாக இருக்கக்கூடியதாக இருக்கிறதுனால படிப்புல கொஞ்சம் அதிக கவனம் செலுத்த வேண்டிய நிலை இருக்கக்கூடியதாக இருக்குது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனதில் ஒரு குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்குங்க. அதாவது நீங்கள் ஆண்களோ பெண்களோ மாணவர்களோ வயதானவர்களோ எந்த பிரிவில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் மனதில் குழப்பங்கள் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அந்த தொழிலில் விரிவு உண்டு, ஆனால் அதிகமான அலைச்சல் இருக்கக்கூடியதாக இருக்குது.
செய்யக்கூடிய வேலைகள் உங்களுக்கு சிறப்பாக இல்லாமல் இருக்கக்கூடியதாக இருக்கு. அதனால நீங்க மனம் சோர்ந்து விடாமல் ஒன்றுக்கு இரண்டு முறை நீங்க முயற்சின்னு பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த முயற்சியில வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் சிறப்பாக அமைவதற்கு நோய்கள் இல்லாம இருப்பதற்காக நீங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடியதாக இருக்கு. மேலும் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளிலும் நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்காக நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா விநாயக பெருமான்க. தினம்தோறும் நீங்க வேலைக்கோ இல்ல தொழிலுக்கோ எது செய்ய கிளம்புனாலும் முதல்ல நீங்க விநாயகரை வழிபட்டு விட்டு நீங்க சென்றீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. மேலும் இந்த மாதத்துல உங்களால முடிந்த ஏழைகளுக்கு தான தர்மங்கள், எந்த தான தர்மங்கள் உங்களால செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு கேது பகவானானவர் ஒன்பது ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தர்மஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால நீங்க அதை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் இந்த மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எந்த கோயில்களுக்கெல்லாம் உங்களால் செல்ல முடியுமோ அந்த கோயில்களுக்கெல்லாம் சென்று வாங்க. அதன் மூலமாக இறைவனுடைய அருள் பரிபூரணமாக பெற்று இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் இனிமையான மாதமாக இருக்குங்க. இந்த மாதத்துல நீங்க சொல்ல வேண்டிய மந்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா ஓம் ருத்ராய நம, இதை காலையில ஒரு இருபத்தெட்டு முறை, இரவு ஒரு இருபத்தெட்டு முறை சொல்லுங்க. அதே மாதிரி காலையில ஓம் இந்திராய நம, இதையும் காலையில ஒரு டுவெண்ட்டி எயிட் டைம்ஸும் நைட் ஒரு டுவெண்ட்டி எயிட் டைம்ஸும் இந்த மந்திரத்தையும் நீங்க சொல்லிட்டு வர்றது மூலமாக கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு மிக மிக அற்புதமான மாதமாக, துன்பம் இல்லாத மாதமாக உங்களுக்கு அமையுங்க. இந்த மாதத்துல சந்திராஷ்டம தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி வர்றதுனால இந்த ரெண்டு நாட்கள்ல உங்களுக்கான ஆக்கப்பூர்வமான செயல்களை நீங்க செய்யாம உங்களுடைய daily ஆக்டிவிட்டீஸை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பானதாக இந்த மாதம் அமையுங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sree Maha Easwarar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.